ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், நம்ம கல்லீரலில் தேங்கியிருக்கும் கழிவுகளை நீக்கிறதுக்கும், கல்லீரல் கழிவுகளை நீக்க நம்ம என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும், அதே மாதிரி என்னென்ன உணவுகள் எடுத்துக்க கூடாதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா நம்ம கல்லீரலில் கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கணும். நம்ம உடலில் உள்ள கழிவுகள், நச்சுகள் போன்றவற்றை வெளியேற்றி மொத்த உறுப்புகளின் சீரான செயல்பாட்டை நிர்வகிக்க உதவுவதே இந்த கல்லீரல் தான். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல புரதங்கள் மற்றும் கொழுப்புகளோட உற்பத்தியை கட்டுப்படுத்தும் பணியை செய்யறதும் இந்த கல்லீரல் தான். அதை விட முக்கியமா நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதும் இந்த கல்லீரல் தான். புரதத்தை உருவாக்குறதும் இந்த கல்லீரல் தான். இவ்வளவு முக்கியம் வாய்ந்த கல்லீரலை நாம ஆரோக்கியமா வச்சுக்க வேண்டியது நம்மளோட தலையாய கடமை. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா அதுக்கு காரணம் கல்லீரலை பொறுத்தவரை எந்த பிரச்சனையா இருந்தாலுமே 70% பாதிக்கப்பட்ட பிறகுதான் நமக்கு தெரியும். நாம செய்ய வேண்டியது என்னன்னா நம்ம உடம்புல கல்லீரல் கழிவுகள் அதிகமாகாம பார்த்துக்கிட்டாலே பல நோய்களை நம்மளால தவிர்க்க முடியும். கல்லீரல்ல கழிவுகள் அதிகமாயிடுச்சுன்னா குடல் செயல்பாடு வெகுவா பாதிக்கப்படும், செரிமான கோளாறுகள் அதிகமாக தொடங்கிரும். இதனால நமக்கு மலச்சிக்கல், வாய்வு தொல்லை, அஜீரணம் போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி நமக்கு கல்லீரல்ல கழிவுகள் அதிகமாயிடுச்சுன்னா நமக்கு மந்தத்தன்மை ஏற்பட்டுரும். அதாவது நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய தோணாது, நம்மளை சோர்வாவே வச்சிருக்கும், சுறுசுறுப்பா இயங்கவே நம்மளால முடியாது. சிலருக்கு கல்லீரல்ல கழிவுகள் அதிகமாயிடுச்சுன்னா வாந்தி, மயக்கம், குமட்டல் வரும். சிலருக்கு வயிற்று வலி, மலத்துல ரத்தம் வெளிப்படுறது, இது மாதிரி கூட சில அறிகுறிகளை காமிக்கும். சிலருக்கு முழங்காலுக்கு கீழ்பகுதி ஃபுல்லாவுமே பாதம் வரைக்குமே என்ன ஆகும்னா வீக்கமா இருக்கும். கால் எந்த நேரம் பார்த்தாலும் வீக்கமா இருக்க மாதிரியே இருக்கும். இதெல்லாம் நம்ம கல்லீரல்ல நச்சுக்கழிவுகள் அதிகமாயிட்டுன்னு காமிக்கிறதுக்கான அறிகுறி. இப்ப நான் சொன்ன இந்த அறிகுறிகளை ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு தென்பட்டா கூட நீங்க உடனே மருத்துவரை பார்க்கணும். உங்களோட ஹெல்த்தை நீங்க செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மேக்சிமம் நமக்கு 70% கல்லீரல் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி அறிகுறிகளே நமக்கு காண்பிக்க தொடங்கும். அதனால நீங்க அதுக்கப்புறமும் ரொம்ப டைம் எடுத்துக்காம உடனே உங்களோட மருத்துவரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கல்லீரலுக்கு நேரடி எதிரின்னு சொல்லக்கூடிய ஆல்கஹால், சிவப்பு இறைச்சி, உப்பு, வெள்ளை மாவு பொருட்கள், எண்ணெயில பொரிச்ச உணவுகள், அதிக தித்திப்பு கொண்ட உணவுகள் போன்றவற்றை நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சாலே போதும். காரணம் இவை இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறதுனால தான், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதுனால தான் நம்மளோட கல்லீரல் பாதிக்க ஆரம்பிக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு அளவோடு எடுங்க, இல்லைன்னா தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் சொன்ன இப்போ இந்த உணவுகள்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு உங்களோட கல்லீரலை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் திராட்சை, இஞ்சி, மஞ்சள், முட்டை, நெல்லிக்காய், வால்நட்டு, பீட்ரூட், பூண்டு, வெங்காயம், மஞ்சள் தூள், மீன், முட்டை, முட்டைக்கோஸ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், வைட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் உள்ளிட்ட பழங்களை அதிகமாக உங்கள் உணவுல நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிறதுனால உங்களோட கல்லீரல் வந்து பாதுகாக்கும். அடுத்ததாக நம்மளோட கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம கரும்பு சாறு எடுத்துக்கலாம். கல்லீரல், சிறுநீரகம் உள்ளிட்ட உறுப்புகளின் செயல்பாட்டுக்கு இந்த கரும்பு சாறு வந்து உதவுது. கல்லீரலை வலிமையாக்குறதுக்கும் கல்லீரலில் தேங்கி இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றத்துக்கும் உதவி செய்யுது. மஞ்சக்காமாலை நோயாளிகளுக்கு இந்த கரும்பு சாறு ரொம்ப நல்லது. நம்ம கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய பழங்கள்ல அதிகமாக வைட்டமின் சி நிறைந்த எலுமிச்சை, நெல்லிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்குடி, ஆப்பிள், ஆப்பிள் சிடர் வினிகர் போன்றவற்றை நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் கல்லீரலை காக்கும் இந்த 3 ஜூஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறதுனால உங்கள் கல்லீரலில் உள்ள நச்சு கழிவுகள்லாம் வெளியேறி கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். முதலாவதா நெல்லிக்காய். நெல்லிக்காயை நீங்கள் வெறுமனை சாப்பிடலாம், இல்லைனா ஜூஸ் தயாரித்து குடிக்கலாம். கல்லீரலை சுற்றியுள்ள நச்சுக்கள் கரைந்து வெளியேறிடும். ரெண்டாவது வந்து பீட்ரூட் ஜூஸ் தான். நீங்கள் பீட்ரூட்டை பச்சையாக ஜூஸ் செஞ்சு குடிக்கிறதுனால அதிக நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் ஆக்சிஜனேற்ற சேதம் மற்றும் வீக்கத்திலிருந்து கல்லீரலை பாதுகாக்க முடியும். வெறுமனை பீட்ரூட் ஜூஸ் குடிச்சா சிலருக்கு ஒமட்டுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறதுக்கு அந்த பீட்ரூட் கூட நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், ஆப்பிள் சேர்த்துக்கலாம், இஞ்சி, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து கூட குடிக்கலாம். ஏன்னா பிள்ளைங்களுக்குன்னு கொடுக்குறப்ப அதை கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாட்டு சக்கரை இல்லை தேன் கலந்துக்குங்க. மூணாவதாக ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம கல்லீரல் கழிவுகள் வந்து வெளியேறும். ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கும்போது அதில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டா இன்னும் பலன் வந்து இரட்டிப்பாக கிடைக்கும். நான்காவதாக வந்து கொத்தமல்லி தான். நீங்கள் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் கல்லுப்பு, தண்ணி சேர்த்து நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி அது கூட கொஞ்சமாக லெமன் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல 3 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வரலாம். இதனால உங்கள் கல்லீரலில் உள்ள நச்சுகள், தொற்றுகள் அனைத்துமே வெளியேறும். அதாவது திராட்சை பழம் தான். திராட்சை பழத்துல நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால கல்லீரலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றத்துக்கு உதவுது. திராட்சையில உள்ள நாரின்ஜெனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரல்ல கொழுப்பை நீக்க பெரிதும் துணை புரியுது என்பதை மறுக்க முடியாது. அதே மாதிரி முள்ளங்கி ஜூஸ் செஞ்சு குடிச்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். அக்ரூட் பருப்பை நம்ம உணவுல கட்டாயம் சேர்த்துக்கணும். காரணம் ஒமேகா 3 கொழுப்பு இந்த பருப்புல இருக்கிறதுனால கல்லீரலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. கல்லீரலை சரியா செயல்பட வைக்கவும் கொழுப்பு கல்லீரல் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறதுனாலும் அக்ரூட் பருப்பை நீங்க அடிக்கடி எடுத்துக்கலாம். ஒமேகா 3 நிறைந்த உணவுகள் குறிப்பா சால்மன், டூனா, மத்தி, காணாங்கெழுத்தி போன்ற கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மீன்களையும் தவறாம நீங்க சாப்பிடணும். இதனால உங்களோட கல்லீரல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அடுத்ததா கீழாநெல்லி சாறு. கல்லீரலோட பாதுகாவலன்னே சொல்லலாம். கீழாநெல்லி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க பறிச்சு அதை நல்லா கழுவிட்டு அதை வந்து நீங்க நல்லா விழுதா நல்லா மைய நேவா அரைச்சிடணும். கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது. அதை நீங்க மோரில் கலந்தோ இல்லை பசும்பால் உங்களுக்கு உடனே அப்பயே கறந்து அப்பயே கிடைக்குதுன்னா பசும்பால் அது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்கணும், கறந்து அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்கணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாலாக இருந்தால் பாலில் குடிக்கலாம், இல்லைனா மோர் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதில் கூட கலக்கி குடிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து குடிச்சு வரதுனால உங்களுக்கு கல்லீரல் வந்து பலமாகும், மஞ்சக்காமாலை வந்து சரியாகும், நீரிழிவு நோயும் கூடவே சேர்ந்து குணமாயிரும். கீழாநெல்லி எடுக்கிறது மட்டும் நீங்கள் ஒரு 3 நாள் எடுத்தால் போதும். அதே மாதிரி அந்த 3 நாளுமே நீங்கள் பத்தியம் இருக்கணும். கட்டாயமாக உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. கஞ்சி மட்டும் வெறுமனே குடிக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தியம் இருக்கணும். மற்றபடி வேற எந்த காரமோ உரப்போ புளிப்போ நீங்கள் எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. இந்த கீழாநெல்லி சாறை குடிச்சிட்டு கஞ்சி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் கஞ்சி மட்டும் சாப்பிட்டா போதும், உப்பும் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கஞ்சி வந்து நீங்கள் அந்த மருந்து குடிக்கிற 3 நாளைக்கு மட்டும்தான். அந்த 3 நாள் கழிச்சு நீங்கள் ஒரு மாதத்துக்கு கோழிக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன இந்த பத்தியத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். காரணம் ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கிராமத்தில் இப்போ கீழாநெல்லி குடித்தா அந்த ஒரு மாதத்துக்கு இந்த பத்தியத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஜஸ்ட் இந்த கோழிக்கறி மட்டும் நம்ம ஒரு மாதத்துக்கு சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்றபடி நம்ம நார்மலாக வெஜிடேரியனாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. கீழாநெல்லிக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்குது. அதை நம்ம அந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு முறை இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் செய்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்கள் வீட்டிலலாம் கீழாநெல்லி குடித்தா இந்த மாதிரி பத்தியம் இருக்க சொல்லியிருக்காங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த விஷயம் உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம எது வேணாலும் குடிக்கலாம் செய்யலாம்னு சொல்கிறத காட்டிலும் இப்போ நம்ம ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறோன்னா அது குடிக்கலாம், அதுக்கு பத்தியமானா கிடையாது. பட் கீழாநெல்லியெல்லாம் சொல்கிறப்ப கண்டிப்பாக நம்ம பத்தியம் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் கல்லீரலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றத்துக்கும் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்களோட டயட்டில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன ஜூஸ்லாம் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் தவிர்த்துக்கணும்னு சொன்ன உணவுகளை நீங்கள் தவிர்த்துக்கங்க. நான் சொன்ன இந்த ஃப்ரூட் அக்ரூட் பருப்பெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கீழாநெல்லியை ஒரு 6 month one time ஒரு 3 நாள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.